விடுதலை பயணம் முப்பதாம் அதிகாரம் தூப பீடம் நறுமண பொருட்கள் எரிக்குமாறு ஒரு பீடம் சித்தி மரத்தால் அதனை செய்வாய் நீளம் ஒரு முழம் அகலம் ஒரு முழம் என்று அது சதுரமாக அமையட்டும் அதன் உயரம் இருமுழம் கொம்புகளும் அதனுடன் ஒன்றிணைந்தவையாக இருக்கட்டும் அதன் மேல்பாகம் அதன் பக்கங்கள் அதன் கொம்புகள் ஆகியவற்றை பசும் பொன்னால் வைந்து சுற்றிலும் தங்க தோரணம் பொறுத்து அந்த தோரணத்திற்கு கீழே இரு மூலைகளிலும் இரு பொன் வளையங்கள் வீதம் இரு பக்கங்களிலும் பொறுத்து அதை தூக்கி செல்வதற்கான தண்டுகளுக்கு அவை பிடிப்பாக விளங்கும் சித்தி மரத்தால் அத்தண்டுகளை செய்து அவற்றையும் பொன்னால் வேந்திடு உடன்படிக்கு பேழைக்கு முன்னால் திரு தூய திரையின் முன்னிலையில் தூவ பிடித்து வைப்பாய் உடன்படிக்கை பேழை உள்ள இரக்கத்தின் இருக்கையில் நான் உன்னை சந்திப்பேன் காலை ஆரோன் ஆறொண் அதன் மேல் நறுமணப் பொருட்கள் இருப்பானாக விளக்குகளை ஆயத்தப்படுத்தும் போதும் அவன் நறுமணப் பொருட்கள் விளக்குகளை ஏற்றும் போது உங்கள் தலைமுறை தோறும் திருமுன் இடைவிடாமல் நறுமணப் பொருள் எரிப்பானாக வேற்று நறுமணப் பொருளையோ மற்றும் எரிபலியையோ உணவு படையலையோ அதன் மேல் படைத்தலாகாது அதன் மேல் நீர்ம படையலையும் ஊற்றக்கூடாது ஆண்டுக்கு ஒரு முறை அது கொம்புகள் மேல் பாவ கழுவாய் நிறைவேற்றுவான் ஆண்டுக்கு ஒரு முறை பாவம் போக்கும் பலியின் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து பாவ கழுவாயை உங்கள் தலைமுறை தோறும் நிறைவேற்றுவான் ஏனெனில் அது ஆண்டவருக்கு புனிதமிக்கதாகும் தலைக்கட்டு வரி ஆண்டவர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கைக்காக குடிக்கணக்கு எடுக்கும் போது எண்ணிக்கைக்கு உட்பட்டவர் ஒவ்வொருவரும் தம் உயிருக்கு ஈடாக ஆண்டவருக்கு மீட்பு பணம் கட்ட வேண்டும் இல்லையெனில் அவர்கள் கணக்கிடப்படுகையில் அவர்களிடையே கொள்ளை நோய் வந்துவிடும் எண்ணிக்கைக்கு உட்படும் யாவரும் திருத்தல செக்கலில் அரை செக்கல் வீதம் கட்ட வேண்டும் ஒரு செக்கல் என்பது இருபது கேரா என்க அந்த அரை செக்கல் ஆண்டவருக்குரிய காணிக்கையாகும் எண்ணிக்கைக்கு உட்படும் அனைவரும் அதாவது இருபது வயதும் அதற்கு மேற்பட்டவர்களுமான ஆண்கள் யாவரும் ஆண்டவருக்குரிய காணிக்கை அளிப்பார்கள் உங்கள் உயிர்களுக்கு கழுவாயாக ஆண்டவருக்குரிய காணிக்கை செலுத்தும் போது பணக்காரம் அரை செக்கிலுக்கு அதிகமாகவோ ஏழை அதற்கு குறைவாகவோ கொடுக்க வேண்டாம் இஸ்லீ மக்களிடமிருந்து பாவக்கழுவாய் பணத்தை வசூலித்து அதை சந்திப்பு குடரத்தில் திரு பணிக்கென்று கொடுத்துவிடு உங்கள் உயிருக்காக பாவக்கழுவாய் செய்ய இஸ்லி மக்களுக்கு இது ஆண்டவர் திருமுன் நினைவுச் நினைவுசன்னமாய் இருக்கட்டும் என்றார் வெண்கல நீர் தொட்டி பின்னும் ஆண்டவர் மோசையிடம் கழுவதற்காக ஒரு வெண்கல நீர் தொட்டியை அதற்கான வெண்கல ஆதார தொடுசை சந்திப்பு கூடரத்திற்கும் பளிப்பிடத்திற்கும் இடையில் அதனை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றுவாய் ஆரோனும் அவன் புதல்வரும் இதிலிருந்து தங்கள் கைகளையும் பாதங்களையும் கழுவ வேண்டும் சந்திப்பு குடரத்தில் நுழையும் போது அல்லது பளிப்பிடத்து நெருங்கி ஆண்டவருக்கு நெருப்புப் பழிகளை சுற்றறிக்கும் பணிபுரியும் போது அவர்கள் தண்ணீரால் கழிவு கொள்வார்கள் இல்லையெனில் அவர்கள் செத்து மடிவார்கள் அவர்கள் சாகாமல் இருக்கும்படி கைகளையும் பாதங்களையும் கழிவு கொள்வார்கள் இது அவர்களுக்கு அதாவது அவனுக்கும் தலைமுறை தோறும் அவன் வழிமரபினருக்கும் உள்ள நியமமாக இருக்கும் என்றார் திருப்பொழிவு என்னை மீண்டும் ஆண்டவர் மூசையிடம் ஐநூறு திருத்தல செக்கல் எடைக்கு உயிர்தர வெள்ளை போலம் அதன் பாதி நிறையாகிய இருநூற்று ஐம்பதுக்கு மனங்கமிடும் கருவாப்பட்டை இருநூற்று ஐம்பதுக்கு நறுமண வசம்பு ஐநூறுக்கு இலவங்கப்பட்டை ஆகிய தலை நறு பொருட்களை எடுத்து ஒரு கலைய அளவு ஒளிவ எண்ணையும் சேர்த்து திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல் கூட்டு தைலமாக ஒரு தூய திருப்பொழிவு எண்ணெய் தயாரிப்பாய் இது தூய திருப்பொழிவு எண்ணெயாக இருக்கும் இதை கொண்டு சந்திப்பு கூடாரம் உடன்படிக்கை பேழை மேசை அதன் அனைத்து துணைக்கலன்கள் விளக்கு தண்டு அதன் துணைக்கலன்கள் தூபப்பிடம் எரிப்பளிப்பிடம் அனைத்து துணைக்கலன்கள் நீ தொட்டி அதன் ஆரம் ஆகியவற்றை திருப்பழிவு செய்வாய் நீ அவற்றை அர்ப்பணம் செய்வதால் அவை புனிதமானவையாகும் மேலும் அவற்றை தொடுபவை அனைத்தும் புனிதம் பெறும் ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் நீ அர்ப்பழிவு செய்து அவர்களை எனக்கு குருத்துவ பணி புரியுமாறு திருநிலைப்படுத்துவாய் மேலும் நீ இசை மக்களுக்கு அறிவிக்க வேண்டியது இது என்னுடைய தூய திருப்பழிவு எண்ணையாக உங்கள் தலைமுறை தோறும் இருக்க வேண்டும் சாதாரண தேவைக்காக மனித உடலில் அது பூசப்படலாகாது இந்த கலவை விகிதப்படி இதை போன்ற எண்ணெய் தயாரிக்கப்படலாகாது இது புனிதமானது பொங்கலுக்கும் இது புனிதமானதாக இருக்கட்டும் இதை போன்ற கலவை தயார் செய்பவனும் இதிலிருந்து பிற மக்களுக்கு கொடுப்பவனும் மக்களிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்றார் நறுமண தூபம் ஆண்டவர் மோசை நோக்கி நறுமண பொருள்களான வெள்ளை போலம் குங்கிலியம் கெல்பான் பிசின் ஆகியவற்றையும் கலைப்பில்லாத சாம்பிரானையும் சம அளவில் எடுத்துக்கொண்டு உப்பு சேர்க்கப்பட்ட துப்புரவான புனித நறுமணக் கட்டியை திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல நீ தயாரிக்க வேண்டும் அதில் ஒரு பகுதியை நன்கு பொடியாக்கி நான் உனக்கு காட்சி தரும் சந்திப்புக் உள்ள உடன்படிக்கை பிழைக்கு முன்னால் வைக்க வேண்டும் அது உங்களிடையே தூய்மை மிக்கதாக திகழும் இந்த கலவைக்குரிய விகிதப்படி கட்டியை நீங்கள் உங்களுக்கென்று செய்து கொள்ள வேண்டாம் ஆண்டவர் பொருட்டு இது உங்களிடையே தூயதாக திகழும் நறுமணம் முகர்வதற்காக இதைப் போன்று செய்பவன் எவனும் தன் மக்களிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்றார்